வணக்கம் தமிழ் டிப்ஸ் டிவியின் அன்பு நேயர்களே, இன்று நாங்கள் பார்க்கவிருப்பது இளமையிலேயே கைகளில் ஏற்படும் தோல் சுருக்கங்களை வீட்டிலுள்ள பொருட்களை வைத்து எவ்வாறு நிவர்த்தி செய்யலாம் என்பது பற்றித்தான் பார்க்க போகின்றோம். வயதான பின் சருமம் சுருங்குமானால் பரவாயில்லை, ஆனால் இன்று இளமையிலேயே பலருக்கும் சரும சுருக்கங்கள் காணப்படுகின்றது. இது அவர்களது அழகையும் மனதையும் பெரிதும் பாதிக்கின்றது. 20 வயதுகளிலேயே ஒருவருக்கு சருமம் சுருங்குமானால் வயதாகிவிட்டது என்று அர்த்தமல்ல, சருமம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்றுதான் அர்த்தம். முக்கியமாக போதிய பராமரிப்பு கொடுப்பதில்லை என்பதை நமக்கு உணர்த்தவே சருமம் சுருக்கமடைகின்றது. இவ்வாறான சரும சுருக்கங்களை வீட்டிலுள்ள பொருட்களை வைத்து இலகுவாக எவ்வாறு நிவர்த்தி செய்யலாம் என்பது பற்றித்தான் நாங்கள் இன்று பார்க்கவிருக்கின்றோம். அந்த வகையில் நாம் முதலில் பார்க்கவிருப்பது தக்காளி. தினமும் தக்காளி துண்டை கைகளில் தடவி நன்கு காய்ந்த பிறகு கழுவ வேண்டும். இப்படி செய்து வருவதன் மூலம் அதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சரும சுருக்கங்களை சீக்கிரம் மறையச் செய்யும். மற்றும் தர்பூசணியை அரைத்து கைகளின் மீது தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்து 10 நிமிடம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு இருமுறை செய்து வந்தால் சுருக்கங்கள் வேகமாக மறையும். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவுடன் ரோஸ் வாட்டர் மற்றும் 1 டீஸ்பூன் பால் சேர்த்து கலந்து கைகளில் தடவி நன்கு காய்ந்த பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவ வேண்டும். இவ்வாறு செய்து வருவதன் மூலமும் வெகு விரைவில் கைகளில் ஏற்பட்டுள்ள சுருக்கங்களை மறையச் செய்யலாம். மற்றும் வெள்ளரிக்காயை அரைத்து கைகளில் மேல் தடவி 30 நிமிடம் கழித்து கழுவுங்கள். இப்படி அடிக்கடி செய்து வந்தால் சருமம் வறட்சி நீங்கி சுருக்கங்களும் மறையத் தொடங்கும். மற்றும் அன்னாசி பழத்தில் விட்டமின் சி அதிகம் உள்ளது. இது சருமத்திற்கு நல்ல பாதுகாப்பை வழங்கி அழகை அதிகரிக்கும். அதற்கு அன்னாசியை அரைத்து அதனை கைகளில் தடவி 10 தொடக்கம் 15 நிமிடங்கள் கழித்து கழுவ வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் சரும சுருக்கங்கள் வெகு விரைவில் மறையத் தொடங்கும். மற்றும் பாதி எலுமிச்சையை சாறெடுத்து அத்துடன் 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து கலந்து கைகளில் சிறிது நேரம் மசாஜ் செய்து பின் பாலில் 10 நிமிடம் ஊற வைத்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலமும் சருமம் புத்துணர்வு பெற்று வெகு விரைவில் சுருக்கங்கள் மறையத் தொடங்கும்.
மற்றும் ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயிலை தினமும் கைகளில் தடவி குறைந்தது 30 நிமிடம் மசாஜ் செய்ய வேண்டும். இதனால் சரும செல்கள் ஊட்டம் பெற்று வறட்சி இல்லாமல் சருமம் சுருக்கம் அடைவது தடுக்கப்படும். மற்றும் வாழைப்பழம். வாழைப்பழத்தில் இரும்பு சத்து மற்றும் இதர கனிம சத்துக்கள் உள்ளது. இது சுருக்கங்கள் மறைய பெரிதும் உதவி செய்கின்றது. இதற்கு வாழைப்பழத்தை நன்கு மசித்து அதனை கைகளில் தடவி நன்கு காய்ந்த பிறகு கைகளை நீரில் கழுவ வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் சருமத்திற்கு கிடைக்கப்பெறும் ஊட்டச்சத்துக்களின் மூலம் சருமம் வெகு விரைவில் வறட்சி இல்லாமல் சருமம் சுருங்குவது தடுக்கப்படும். சரி நேயர்களே, இன்று நான் உங்களுக்கு வீட்டிலுள்ள பொருட்களை வைத்து கைகளில் ஏற்படும் சுருக்கங்களை எவ்வாறு நிவர்த்தி செய்யலாம் என்பது பற்றி சொல்லியிருந்தேன். எமது காணொலிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் எமது எதிர்வரும் காணொலிகளையும் கண்டு களிக்கலாம்.